மொழி ஒரு பிரச்சனையே இல்லை. எனக்கு தெரியும், நான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்ருந்தேன் கொஞ்ச நாள். அந்த ஜெமினி சினிமா ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு நிகழ்வு, கன்னட இண்டஸ்ட்ரி ஐம்பதாவது ஆண்டு விழா, கன்னட சினிமாவோட ஃபிஃப்டியத்து இயர் செலிப்ரேஷன். அதுக்கு ஜெமினியிலிருந்து யாராச்சும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகணும்னு என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா ரவி அவர்களையும் அனுப்பி வச்சாங்க ஜெமினியிலிருந்து. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீட்டு கொடுத்தாங்க. அப்போ தான் நான் டைரக்ட் டைரக்டர் ஆகலை. அப்போ போய் உட்காந்துட்டு இருக்கும்போது யாருப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா ராஜ்குமார் சார் வர்றாரு. அப்போ வந்து சிஎம், பேர் எனக்கு நல்ல பேர் மறந்துட்டேன் நான், கன்னட சிஎம், கர்நாடகா சிஎம்,
கருணாகரனா?
ஆ பங்காரப்பாவுக்கு முன்னாடி இருந்தார் அவர். ஆ ஹெக்டே, ராமகிருஷ்ண ஹெக்டே, ஆமாம் ஹெக்டே சிஎம்மு.
பொம்மை பொம்மை.
அப்புறம் சவுகார் ஜானகி அம்மா, அதுக்கப்புறம் வாணிஸ்ரீ, அப்புறம் ஆர்த்தி, விஷ்ணுவர்தன், அப்புறம் அந்த அந்த பட்டாளம் ஃபுல்லாக, அதோடு சேர்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாரும் மேடையில் இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தேன் நான், இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது நான் கண்ணார பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போது எல்லாம் கன்னடத்தில் பேசினாங்க. ஹெக்டே பேசினார், மற்ற கன்னட நடிகர்கள்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ராஜ்குமார் சார் பேசுறதுக்காக வெயிட்டிங்க. ரஜினி சார் பேசலை, அதுக்கு முன்னாடி இந்த அம்மா பேசுகிறாங்க. யார்? சவுகார் ஜானகி அம்மா வந்து அவங்க அழகாக கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேச ஆரம்பித்தாங்க. உடனே ஒரே சவுண்டு விட்டாங்க, ஏய் நிறுசு, ஏன் நீ தமிழில் மாத்தாது கன்னடத்தில் மாத்தாது? பயங்கர ரகலை விட்டு அந்த அம்மாவை பேச உள்ள நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி சரோஜா தேவி பேசினாங்க. சரோஜா தேவி பேசி முடிக்கும்போது நானே எனக்கு ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் இந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது தான், எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம்.
அந்த இடத்துல பெரிய ரகளை ஆயிடுச்சு. அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்க. அப்படி இப்படி ராஜ்குமார் சார் வந்து நில்லுங்க நில்லுங்கன்றார். அவர் கையாட்டின உடனே கத்தி நில்லு. அவர் என்ன கன்னடದಲ್ಲಿ பாட்டு பாடி அப்படின்றாங்க. அவர் அதெல்லாம் பாட்டு பாட முடியாது, நம்ம கூப்பிட்ருக்கோம் தமிழ் ஆளுங்களையும் சரி எல்லா லாங்குவேஜ்லேருந்தையும் எல்லாத்தையும் நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம அவங்கள மதிக்கணும். அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க. அடுத்து ரஜினிகாந்த் அவர் மாத்தாಡ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்ட்டார். எனக்கு உங்களுக்கெல்லாம் ரஜினி சார், நிறைய பேர்த்துக்கு ரஜினி சாரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, சில பேர் கமல் சாரை பிடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர். அப்போது பெரிய ரஜினி சார் ஃபேன் இல்லை. அப்போது ரஜினி சார் படம்னா விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் நம்மளாம் சிவாஜி ஃபேன் தான். நான் ரஜினி சார் அன்னைக்கு பேசின ஒரு ஸ்பீச் இருக்கு பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச். அது அவரே ஞாபகம் வச்சிருக்காருன்னு தெரியாது எனக்கு. என் மனசில் செம்ம கிளாப்ஸ். அவர் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன். கன்னடத்தில் பேசினார். கன்னடத்தில் பேசும்போது சொன்னார், நான் வந்து இங்கே கண்டக்டராக அவர் அவருடைய கதையை சொன்னார். தே தேவர் ராஜ்குமார் என்னது அவர் அவர் என்னை கூப்பிட்டு, டேய் நீ எல்லாம் கருப்பாக இருக்க, நீ எல்லாம் நடிக்குமா நடிகனாக முடியாது, போடா வேறு ஏதாச்சும் வேலையை பாடுறன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார். கன்னடத்தில் சொன்னார். ஆனால் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆள் பாலச்சந்தர் சார் தானே அப்படின்னா. எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், லாங்குவேஜுங்கிறது நம்ம நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்னார். நான் என்ன நினைக்கிறேன்றது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல், அதுதான் மொழி. அதை தெய்வமாக நினச்சி கொண்டாடாதீங்கன்னார். மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன் மீடியா. அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி.
அது தமிழில் சொல்லி தமிழில் புரிஞ்சுக்கலாம், கன்னடத்தில் சொல்லி கன்னடத்தில். இதை வந்து ஒரு தெய்வமாக கொண்டாடி அதை ஒரு அபின் மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பேசினார். ஆக உங்களுக்கு கன்னடம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே மாதிரி நார்த்தில் ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு ஹிந்தி பெருசு, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பெருசு அப்படின்னு அழகாக பேசி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தினார். மிகப்பெரிய விஷயமா இருந்தது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மொழியை வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்க வேண்டியதில்லை. மொழியையும் மீறின ஒரு உணர்வு தான் கலை. இந்த கலைக்கு, அதுவும் குறிப்பாக திரைப்பட கலைக்கு மொழி வந்து ஒரு இடைஞ்சலாகவோ ஒரு தடங்களாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்கக்கூடாது. அது இருக்கலை. நான்கு மொழி படங்களும், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், நான்கு மொழி படங்களும் எடுக்க எடுத்த ஊர் தான் இந்த சென்னை. அதனால தான் நம்ம எல்லா மொழிகளையும் சென்னைக்காரங்க மதிக்கிறோம், தமிழ்நாடு மதிக்கிறது. நான்கு மொழிகளையும் வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு. நம்ம தம்பி சொன்ன மாதிரி அது எதிலிருந்து எது வந்ததுன்றதில்லை, அஞ்சாறாவது நிறைய இருக்குது, அது சொல்லலாம். பட் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் ஒரு செட்டில் கன்னடத்தில் பேசுவாங்க, அதே செட்டு காலியாகும், அதுக்குள்ளே தமிழ் நடிகர்கள் போய் அதே படத்தில் நடிப்பாங்க. அது தமிழ் மாற்றம். எத்தனை படங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு செட்டு, இங்கே ராமராவ், அங்கே எம்ஜிஆர், இந்த பக்கம் சிவாஜி சார், இந்த பக்கம் ராஜகுமார், அந்த பக்கம் விஷ்ணுவர்தன், எல்லாரும் ஒன்றா கூடி கும்மி அடித்து எவ்வளவு அழகாக இருந்தது நம்ம சினிமா. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் எல்லாமே வந்து சினிமாவே வந்து எங்கே ஒரு கேரவனுக்குள்ளே போய் ஒழிஞ்சிருச்சு. ஒரு கேரவனோட முடிஞ்சு போகுது ஒரு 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 கலைஞனுடைய வாழ்க்கை அப்படின்னா எவ்வளவு கேவலமாக இருக்கு பாருங்க. முதல்ல அதிலிருந்து மீட்டெடுப்போம். கேரவனுக்குள்ளிருந்து இந்த சினிமாவை மீட்டெடுத்தாவே நமக்கு பெரிய சக்ஸஸ் வந்துடும். வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம செயலாளர் எப்பவுமே டைமில் வந்துடுவார். நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் தான் தலைவருக்கு கெத்து அப்படிங்கிறதுக்காகலாம் லேட்டாக வரல. உண்மையாகவே லேட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் பெருங்குடியிலேருந்து வர்றதுக்கு நீ சண்டே தான் சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தா அதே மாதிரி கூட்டம் இருக்குது, டிராஃபிக். நானே ஓட்ட வேண்டியதாக போச்சு. ம் இன்னைக்கு மண்டே, ஆ சண்டேவா மண்டேவா? மண்டே. பயங்கர க்ரௌடு, என்னால் வரவே முடியல.
நான் வழக்கமாக இதை ஆறு மணின்னு நினச்சிட்டேன் வேறு, அதுக்கப்புறம் மூன்றரை என்னாங்க. அப்புறம் சரி வந்த உடனேயே மன்னிப்பு
சார், அவர் அப்படியே இருந்தாருன்னா அடுத்த படத்துக்கு பேசியிருப்பாங்களா?
ம்
கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு.
அவங்க ரெண்டு பேரும் அப்படியே இருந்துட்டாங்கன்னா அடுத்த படத்துக்கும் பேசியிருப்பாங்களா?
ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கைமேரா அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சு
அடுத்த படத்துக்கு உங்களை கூப்பிடலையே.
இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும்.
தம்பி
அது அந்த படத்தோட ப்ரொமோட்டர் இருப்பாங்க, பன் பட்டர்.
மாணிக் ஜெய், ஜெய் நல்ல மாணிக் ஜெய் என் என் வந்து அவருடைய இனிஷியல், அதனால் மாணிக் ஜெயின் மாணிக் ஜெயின் மாணிக் பாஷா மாதிரி அவர் ஆக்கிறாங்க. அவர் தமிழ் தம்பி தான். எப்போ ஸோ ஹீரோ ஏண்டாப்பா இப்படி பேசுகிறாருன்னெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மெதுவாக கொஞ்ச நேரம் யோசனை பண்ணாரா, அது அந்த அந்த டிஎன்ஏ எடுத்து அவருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டாங்க. அந்த டிஎன்ஏ வேலை செய்யுதுன்னு அவருக்கு டக்குன்னு இந்த மிருகத்தோட டிஎன்ஏ உள்ளே போன ஒரு கேரக்டரைசேஷனு கன்னடத்தில் பேசுகிறதா, கன்னட மிருகமா தமிழ் மிருகமா ஆங்கில மிருகமா அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ளாரி நீங்கள் ஐயோ சரி சரி பரவாயில்லன்றீங்க. அவர் பேசுகிறதா வேண்டாமான்னு தவிக்கிறாரு. ಏನು ಹೇಳಿ, ಏನಾಯ್ತು ನಿಮಗೆ? ಏನಿಲ್ಲ, ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀರಾ ಅಂತ ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. They're all appreciating you, wish you all the best. So இந்த மாதிரி மனித மிருகம் தான் நம்ம பாட்டே இருக்கே,
மிருகம் பாதி மனிதன் பாதி.
மனிதன் பாதி மிருகம் பாதி, நம்மளே நானே நானேன்னு கமல் சாரே பாட்டார், அவரே மிருகம்னு சொல்லிட்டார்.
கமல் சார்.
ஒரு எல்லா மனிதனுக்குள்ளேயும் மிருகம் இருக்குது. அந்த ஒரிஜினல் மிருகத்தை கொண்டாந்தா அந்த மனுஷன் நல்லவன் ஆயிடணும். எப்படி நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடும்ல. நீ அப்படி எடுத்துருந்துருக்கலாம், நீ எப்படி எடுத்துருக்கே தெரியல. ஒரு மனுஷன் வந்து ஒரு மிருகத்தோட இது வந்து அவன் ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவான். இது நல்லா இருக்குமே கதை. நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து ஒரு நல்ல மனுஷனோட இதில் மிருகத்தோட
ராம் படங்க,
ம்.
டிஎன்ஏவை மிக்ஸ் பண்ணால் அவன் கெட்டவனாகலாம்.
அதை ராம் படங்க.
இப்போதான் பேரர் சொன்ன மாதிரி அவரையும் சேர்த்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாம் மிருகங்களாக தானே இருக்கோன்ட்டாரு.
நான் இல்லாம நான் பத்து பர்சன்ட் தான், பத்து பர்சன்ட் நான் ஒருத்தன், தொண்ணூறு பர்சன்ட் மாத்தாரு
ஓ சரி, நான் அதில் எதில் இருக்கேன்?
சார்.
தொண்ணூறில் இருக்கிறதா?
நீங்க வந்து பஞ்சாயத்து தலைவர் சின்ன
ஸோ ஆக அந்த டிஎன்ஏ எப்படி வேணாலும் வேலை செய்யும், நல்லாவும் வேலை செய்யும், தப்பாகவும் வேலை செய்யும். ஏன்னா டிஎன்ஏக்குள்ளே போய் டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணுறது என்ன, டிஎன்ஏவை வச்சு சேஞ்ச் பண்ணலாம். டிஎன்ஏவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து அந்த டெக்னாலஜிக்கு பேர் வந்து என்னது, என்ன சொல்லுவாங்க, மரபியல் மாற்றம், மரபியல் மாற்றத்தை மரபணு இல்லை, மரபு இயல், மரபு அணுவை எடுத்து மரபணுவையே மாற்றம் பண்ணுது, மரபணுவை சேஞ்ச் பண்ணுறது.
மரபியல் உருமாற்றம்.
அப்படி வந்தது தான் இந்த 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 ஹைபிரிட் விதைகள் எல்லாம். அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இந்த மிருகத்துக்கிட்ட இருந்த இந்த மரபணுவை எடுத்து இதுக்குள்ளே விட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க. அதில் மாட்டிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க போல இருக்கு படத்தில். நல்ல அழகான பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த மிருகத்துக்கிட்ட விட்டு அவன் நல்லவனை மிருகமாக்கி கசாப்பு கடை மாதிரி ஆக மொத்தம் இந்த படம் ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க. நான் உட்காந்து பேசும்போது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre T விக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.